அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட இன்றைக்கான பதிவில் வந்துட்டு ஒரு சமையல் குறிப்பு தான், அது ஸ்பெஷலாக பண்ணதுனால எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்துட்டு நம்மளோட வெத்தலை கொடி வள்ளியில் இருக்கக்கூடிய கிழங்கு. எங்கள் ஊரில் வந்துட்டு காய்ச்சல் கிழங்குன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். கார்த்திகை மாதத்துக்கான சிறப்பாக இது வந்துட்டு எடுப்பாங்க. அறுவடை செய்யக்கூடிய மாதமே கார்த்திகை மாதம்தான். அதை நம்ம வந்துட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணி அதை வேக வச்சு நம்மளோட ஸ்டைலில் வந்துட்டு கொஞ்சம் கூட்டு மாதிரி பண்ணி எடுக்க போகிறோம். இதை வந்துட்டு கிழங்காவும் நம்ம வந்துட்டு தொலியெல்லாம் மாற்றிட்டு சாப்பிடலாம். ஆனால் இருந்தாலும் அதை அப்படி சாப்பிட்றதுக்கும் இப்படி சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஏன்னா வீட்டில் வந்துட்டு இந்த கார்த்திகை மாதம் வந்துட்டு கொஞ்சம் ஸ்பெஷலாக விரதங்கள் அந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க. அந்த டைமுக்கு வந்துட்டு நமக்கு இது வந்துட்டு நல்லா கை கொடுக்கும். ஓகேவா? இதை கொஞ்சம் நல்லா அலசி எடுத்துட்டு மஞ்சள் தூள், உப்பு இது ரெண்டையும் வந்துட்டு கலந்து இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு நாம் வந்துட்டு எடுத்து மாற்றி வச்சிடணும். மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் ஒரு பேன் எடுத்து வச்சுட்டு அதில் வந்துட்டு கொஞ்சமாக கொஞ்சமாக போதும் ஆயில் வந்துட்டு வீற்றி அதுக்கப்புறமா கடுகு, கறிவேப்பிலை இருக்குன்னா போடலாம், என்கிட்ட இல்லை அதனால் போடலை. அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம், சரியா? பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடணும். நல்லா வதக்கி எடுத்துட்டு கொஞ்சம் அது கூடவே தக்காளி ஆட் பண்ணணும். 2 தக்காளி வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். ஒரு 3 துண்டு கிழங்கு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்துட்டு 2 தக்காளி போதுமானது. சிக்கன் கிரேவி நம்ம எப்படி வைப்போமோ அதே மாதிரி சேம் இதுலேயே வச்சாச்சுன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இடித்து வச்சுருக்கக்கூடிய இஞ்சி பூண்டு இதையும் அரிஞ்சு வச்சுருக்கக்கூடிய பச்சை மிளகாய் ஒன்றாவே மொத்தமாகவே போட்டு நல்லா கிளறி எடுப்போம். நல்லா போட்டு கிளறி எடுக்கணும். லோ ஃப்ளேமில் தான் இது ஸ்டவ்வை வச்சுருக்கணும். அதுக்கப்புறமா எடுத்துக்கக்கூடிய மசாலா வந்துட்டு சீரகம், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். அதையும் மொத்தமாகவே போட்டு நல்லா வந்துட்டு உள்ளி தக்காளி எல்லாமே நல்லா வந்துட்டு விரவக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து அதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுப்போம். நல்லா வேகணும், சரியா? நல்லா கொஞ்சம் குழச்சி எடுக்கணும் அதை. அதுக்கப்புறமா வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய கிழங்கை வந்துட்டு இதில் தட்டிடணும். கிழங்கையும் அதில் போட்டுட்டு நல்லா வந்துட்டு இலக்கி கொடுங்க. ஏன்னா அடி பிடிக்க விடாது, கிழங்கு வந்துட்டு நல்லா வெந்துடும். அதனால தான் கொதி போட்டு எடுக்க சொன்னது. ஏதாச்சும் கெமிக்கலில் வளர்ந்ததுன்னா நம்ம வந்துட்டு தண்ணி வந்துட்டு கொதிப்பிச்சு எடுத்தாச்சுன்னா கெமிக்கல் தன்மை ஏதாச்சும் இருக்குன்னா அதெல்லாம் மாறிடும். இது வந்துட்டு நம்மளோட வீட்டு தோட்டத்திலே உள்ளது தான், சரியா? எங்கள் வீட்டில் உள்ளது தான். நாங்கள் வந்துட்டு கார்த்திகை மாதத்துக்கு எல்லா தடவையுமே நாங்கள் வந்துட்டு இதை யூஸ் பண்ணுவோம். காய்ச்சல் கிழங்கு வந்துட்டு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு வெத்தலை கொடி வள்ளின்னு சொல்லுவீங்க, வெத்தலை கொடிக்கிழங்கு, வெத்தலை கொடிக்கிழங்கு, சரியா? நாங்கள் வந்துட்டு காய்ச்சல் கிழங்குன்னு சொல்லுவோம். காய்ச்சல், காய்ச்சல் கிடையாது, காய்ச்சல். நல்லா கொதிச்சாச்சு. ஒரு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி இலக்கி விடுவோம்.
நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது நம்ம வந்துட்டு ஒரு அரை மூடி தேங்காய் வந்துட்டு எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்து வந்துட்டு மிக்ஸ் பண்ணி ஊற்றிடுவோம். எதுக்குன்னா கிழங்கு வந்துட்டு நம்ம ஆல்ரெடி மஞ்சள் தூள்லேயும் உப்புலேயும் போட்டு வேக வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணும்போது அந்த மஞ்சள் தூளோட ஒரு வாசனை இருக்கும். அதுக்காக ஃபைனல் டச்சுக்காக கொஞ்சம் சிக்கன் மசாலா கூட ஆட் பண்ணி எடுப்போம். சிக்கன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா போடணும். ஓகேவா? ஃபைனலாக வந்துட்டு உப்பு போட்டு தாளித்து எடுத்தால் போதும், கூட்டு ரெடி.